ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து வீடியோ வீடியோ கொடுத்துட்டே வரோம். அந்த வரிசையில் நேற்றைய தினமே நம்மளுடைய சேனலில் பொங்கலுக்கு தொடர் விடுமுறை விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு தெளிவான ஒரு வீடியோ சொல்லியிருந்தோம். அதனைத் தொடர்ந்து இப் தற்போது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவி அறிவிச்சிருக்காங்க. அதாவது வருகின்ற பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் பொது விடுமுறை அறிவித்து அரசாங்கம் வெளியே ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இது தொடர்பான முழுமையான விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசின் சார்பில் சற்று முன்னர் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பை தான் பார்த்துட்டு இருக்கோம். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தம விடுமுறை அப்படின்ற மாதிரி தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்காங்க. அதாவது இவ் க இவ்வாண்டு தமிழ்நாட்டில் பதினாலாம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை தைப்பொங்கல் கொண்டாடப்படுறதாலையும், அதே போல் பதினைந்து பதினாறு ஆகிய நாட்கள் விடுமுறை நாட்களாக வர்றதாலையும், அதே போல் பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகிய இரண்டு நாட்கள் சனி ஞாயிறு அரசு விடுமுறை நாட்களாக இருக்கிறதாலையும், மாணவர்களும் சரி, அதே போல் பெற்றோர்கள், ஆசிரியர்கள், அரசு அலுவலர்கள் அனைவருமே தங்களுடைய சொந்த ஊருக்கு சென்று பண்டிகையை மகிழ்ச்சியுடன் கொண்டாடக்கூடிய வகையில் அதற்கு இடைப்பட்ட நாளான பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமையே தமிழ்நாடு முழுவதும் உள்ள அரசு அலுவலகங்கள், அதே போல் அனைத்து அலுவலகங்களுக்குமே வந்து உள்ளூர் விடுமுறை அறிவிக்கணும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து பலதரப்பிலிருந்து அரசாங்கத்துக்கு கோரிக்கை வரப்பட்டன. ஸோ அந்த கோரிக்கைகளை ஏற்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாணவர்கள், அவருடைய பெற்றோர்கள், ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் அனைத்து அனைவருமே தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு சென்று பொங்கல் பண்டிகையை கொண்டாடக்கூடிய வகையில் வருகின்ற பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும், அதே போல் பொதுத்துறை நிறுவனங்களுக்கும், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அளித்தும் அந்த விடுமுறையை ஈடு செய்யக்கூடிய வகையில் அடுத்த வாரம், அதாவது இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமையை பணி நாளாக, அதாவது வேலை நாளாக அறிவித்தும் உத்தரவிட்டிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இந்த செய்திக்குறிப்பில் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த அடிப்படையில் பார்க்கும்போது நாம நேற்றைய வீடியோவில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, போகி பண்டிகை, அதாவது பொங்கலுக்கு முந்தைய நாள் இருக்கக்கூடிய திங்கட்கிழமை போகி பண்டிகை வந்துட்டு விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். ஆனால் அது தொடர்பான எந்த அறிவிப்பும் வரல. அதே சமயம் இந்த வெள்ளிக்கிழமையை வந்து விடுமுறை தினமாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட தொடர்ந்து ஒரு ஆறு நாட்கள் அப்படின்றது அரசு ஊழியர்களுக்கும் சரி, அல்ல பல்வேறு தரப்பினருக்கும் ஒரு பொங்கல் பண்டிகை விடுமுறையாக கிடைச்சிருக்கு அப்படின்றத தற்போது கிடைத்திருக்கக்கூடிய ஒரு செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.